என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறான். என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க? அவனுக்கு என்ன ஒரு நினப்புனா, அந்த பூனைக்கு மட்டும் தனியாக வாங்கிட்டு வந்து கருவாடு போட்டுறீங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டான். இவனுக்கு எதிரி வந்து நம்ம மினி தான். பாருங்கள், மினிக்கு ஏதாவது இப்போ கொடுத்துருவீங்கங்கிறது மட்டும்தான் அவனுடைய ஒரு இது. ம், காவல் காக்கிறாராமா, காவல். அவனுக்கு எதுவும் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்கு காவல். நல்ல எண்ணம், நல்ல எண்ணம். ஏண்டா ஒரு மயில் ஒரு சோளத்தை திங்கக்கூடாது, ஒரு காக்கா தண்ணி குடிக்கக்கூடாது, பூனை கருவாடு சாப்பிடக்கூடாது, அது என்ன விஜய சிவாவை மட்டும் விட்டு கொடுத்துட்ற? ஃப்ரெண்ட்ஸா? இல்லை அவங்க பெரியவங்களாக்குறாங்கன்னு பயந்துக்கிற, அப்படி தானே? டேய், அவங்ககிட்ட நீ பயந்துக்கிறதானே?